நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News tamil.
பொதுமக்களின் உயிரை விபத்திலிருந்து பாதுகாக்கும் பணியை காவல்துறையினருடன் சேர்ந்து செய்கிறோம் என இந்த அமைப்பில் உள்ள மாணவர்கள் பெருமை கொள்ளலாம். ஒவ்வொரு பள்ளிகளிலும் போக்குவரத்து காவல்துறையினருடன் இணைந்து பணியாற்ற மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்த Road Safety Club மாணவர் அமைப்பு திட்டத்தினை தொடங்கி வைத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் ஆர். ஸ்டாலின் I P S அவர்கள் பேச்சு. ஜீரோ ஆக்சிடென்ட் குமரி என்ற இலக்கினை நோக்கி செயல்படும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் Road Safety Club என்ற அனைத்து பள்ளிகள் அடங்கிய மாணவர் மாணவியர் அமைப்பை இன்று ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்கி வைத்தார். Road Safety Club மாணவர் அமைப்பு மற்றும் செயல்பாடுகள். தொடக்க கட்டமாக ஒவ்வொரு பள்ளிகளிலும் சுமார் இருபது மாணவர்கள் அனைவருக்கும் சீருடை மற்றும் தொப்பி வழங்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பில் உள்ள மாணவ மாணவியர்களுக்கு போக்குவரத்து போலீசார் பயிற்சி அளிப்பார்கள். போக்குவரத்து போலீசாருடன் இணைந்து போக்குவரத்து விதிகளை அமல்படுத்தும் பணியில் ஈடுபடுத்த உள்ளனர். இந்த அமைப்பில் உள்ள மாணவர்கள் மற்ற மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுடன் மாணவர்களின் பெற்றோர்களுக்கும் போக்குவரத்து விதிகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் நோ ஹெல்மெட் நோ என்ட்ரி மற்றும் ஜீரோ ஆக்சிடென்ட் குமரி உள்ளிட்ட விழிப்புணர்வு செய்திகளை மக்களிடையே எடுத்து செல்ல வேண்டும். அதிகமான மாணவ மாணவியர்கள் இந்த அமைப்பில் சேர்ந்து போக்குவரத்து போலீசாருடன் இணைந்து மக்கள் பணியாற்றுவதை உறுதி செய்ய வேண்டும். இந்த அமைப்பில் உள்ள மாணவர்கள் பாதி போலீசாக மாறிவிட்டீர்கள். இந்த அமைப்பில் இணைந்து மக்களின் உயிரை காப்பாற்றும் பணியினை செய்ய இருப்பதை நினைத்து பெருமை கொள்ளலாம் எனவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பேசினார்கள். இந்நிகழ்வின் போது நாகர்கோவில் உட்கோட்ட உதவி காவல் கண்காணிப்பாளர் திரு லலித்குமார் I P S, இந்நிகழ்வின் போது தமிழ்நாடு போக்குவரத்து துணை மேலாளர் திரு ஜெருலின், நாகர்கோவில் போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு காவல் ஆய்வாளர் திரு வில்லியம் பெஞ்சமின் மற்றும் காவலர்கள் உடனிருந்தனர். Twenty four News tamil செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் டாக்டர் சி அபிஸ் ராஜா.